ஐயோ, 1500 ரூபாய் போச்சுன்னா அழுவனா? உண்மையா சொன்னா இவன் பொழப்பான்னு அழுவனா? பையன் அங்க போய் தலையை விட்டுக்கிறான்னு சொன்னா அழுவானா? நான் எதைத்தான் சொல்றது?
ஏய் கண்ணா, என்னடா
டேய், என்னடா முக்காடிட்டு வர?
முக்காடிட்டு இருக்கிறான், மூஞ்செல்லாம் புட்டாளம்மா வாத்த மாதிரி இருக்குது.
லோக, ஏய், எங்க போய் வர?
சாவுக்கு போய் வரேன்.
சாவுக்கு போ. ஏய், என் மகனோடு சென்றவனா என்னடா சாவுன்னு சொல்ற?
போன வந்தது அப்படியே வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டுங்க.
எங்க வந்து போனீங்கன்னா யார் சேர்த்துது?
எங்க ஆயா வயசுக்கு வரத்தை பார்த்துட்டு எங்க அம்மா செத்துட்டாங்களா?
அட பாவி, ஏய், என்னடா இவன்? அவங்க ஆயா வயசுக்கு வரத பார்த்து ஆத்தா சேர்த்துட்டான் அவங்க அம்மா.
ஆயா, என்னடா இது? டேய் டேய் டேய்
என்னடா இது கொடுமை? எப்படி ஆடே, என்னடா என்னடா வளர்ற?
அது சொன்னா வேற எதுவும் கேட்க மாட்டேன், சத்தியம் பண்ண
ஏன் ஏன் எதுக்கு?
சொல்றேங்க.
ஏய் சொல்லு, எப்படி?
எங்க தாத்தாக்கு 3 பொண்டாட்டி.
உங்க தாத்தாவுக்கு 3 பொண்டாட்டி,
அப்ப எனக்கு எத்தனை ஆயா?
3 ஆயா.
3 ஆயா.
ஏ
முதல் ஆயாவுக்கு தான் எங்க அப்பா பிறந்துக்கிறாரு.
ஓஹோ,
எங்க அப்பாவுக்கு தான் எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணாங்க.
சரி.
அப்பதான் நான் பிறந்த, நான் முதல் பேரன். ரெண்டாம் தரமா ஒண்ணு கல்யாணம் பண்ணாங்க.
ஏய் ஏய், அழாம சொல்லு, எதுக்கு நீ அழுதுன்னு இருக்க?
டேய், ஒன்னு சொல்லிட்டாழ இல்ல அழுதுட்டு சொல்லு.
டீ வந்துக்குது, சாப்பிட்டு வரேன்.
டேய்
ரெண்டாவது ஆயா
ஏய், பட்டு பண்ணி சொல்றா, நேரம் வருது. ஏய், கொன்னுடுவேன்.
வேற இல்லை. ரெண்டாவது ஆயா உடம்பு நல்லா இல்லை, கொரோனாவில் தூக்கி போய் போட்டுட்டாங்க.
ஏய், செத்துட்டாங்க. சரி விடு,
எங்க தாத்தா சும்மா கிடப்பாரு, சும்மா இருக்க முடியுமா?
முடியாது. ஏய், அழாம சொல்றா, ஏன்டா அழற?
வயசானவங்களை பார்த்தா தானே செத்து போயிடுறாங்க.
ஏய்
அதனால சரி இளமையா பார்த்து கட்டலான்னு எங்க தாத்தாவுக்கு முறை பொண்ணு ஒண்ணும் வயசுக்கே வரல.
ஏய், ஓஹோ, ஏ
அது எடுத்தும்போது எங்க தாத்தா கட்டினாங்க.
சரி.
எங்க தாத்தா பெரிய பணக்காரரு.
ஏ
பணத்தை பார்த்து சின்ன பொண்ணை எடுத்து போய் கட்டினாங்க.
கட்டினாங்க.
சின்ன பொண்ணா இருந்தாலும் எனக்கு என்ன வேணும்?
ஆயா.
நான் தான் ஃபர்ஸ்ட் பேரன்.
ஏ
எனக்கு சின்ன பொண்ணா இருந்தாலும் எனக்கு என்ன வேணும்?
ஆயா.
ஆயா. எங்க அம்மா என்ன வேணும்? எங்க தாத்தாக்கு முதல் மருமகம்.
ஆமா ஆமாண்டா, சொல்லுடா.
கரெக்டா இல்லையா?
டேய்,
சின்ன பொண்ணுக்கு எங்க அம்மா என்ன வேணும்? முதல் மருமகம்.
எத்தனை தடவை அது ஏற்றி இது இப்படின்னு சொல்றான் பாரு. என் மகனை உன்னை அடிச்சு போடுவேன். ஏ பிறகு
எங்க தாத்தா கட்டின ராசியோ என்னன்னு தெரியல.
ஏய்
எங்க சின்ன ஐயா வயசுக்கு வராத கட்டின்னு வந்தாங்க பாரு.
ஏ
கட்டின உடனே வயசுக்கு வந்துட்டாங்க.
ஓஹோ,
முதல் மருமக இருக்கிற ஆள் என்ன பண்றது?
உங்க அம்மா.
சின்ன மாமியாருக்கு அவங்க தான் புட்டி வச்சுக்கிறாங்க.
ஏ ஏ
எங்க அம்மா போய் புட்டி வச்சுத அங்கேயே செத்து போட்டுக்குது.
ஏ
அதான் எங்க ஆயா வயசுக்கு வார்த்தை பார்த்து எங்க அம்மா செத்து போட்டாங்க.
இப்ப அந்த ஆயா சாவுக்கு தான் நீ போய் வர.
சாவுக்கு தான் சாவு கிடுங்களுக்கு.
சரி அதை விடு. என் புள்ள எங்க முரளி?
யார
முரளி எங்கடா?
நான் டீ குடிச்சிட்டு வரேன்.
டேய் என்னடா மிழிக்க திருட முழிக்கிற மாதிரி?
அவன் பார்வையே சரி கிடையாது.
ஏய் பார்வையை சரியில்லை, நான் திருட்டு மூஞ்சி.
2 நாளாவே நல்லா இல்லடா என் பார்வை. ஐ போலக்கா,
புள்ள எங்க? மகன் சொல்லுடா, சீக்கிரம் சொல்டா. டேய் டைம் ஆகுது.
நம்ம ஏன் வாயை கொடுத்துட்டு மாட்டிக்கணும்? தப்பா நினைக்காதீங்க.
என் மகன் எங்கடா?
நானு உங்க மகன் இருவரும் போனோமா?
ஏய் ஏய்
டேய்
என்னது? இன்னொரு முறை சொல்லு.
நானு உன் புள்ள போனோமா?
ஏய் ஏய் போனமா?
போனமா போனமா.
எங்க போனோமா?
எங்க போனீர்கள்?
நீங்க என்ன சொன்னீங்க?
ஏ
4 திசை இருக்கின்றது.
வட திசை மட்டும் போக கூடாது, மூன்று திசை போயிட்டு வா. கிழக்கு மேற்கு தெற்கு. எதுக்கு இப்ப சிரிக்கிற?
நான் சிரிக்கிறேன்னா
என்ன இல்ல ஆயிரம் நீ? ஏய் சொல்லுடா, சொல்லுடா, சொல்லுடா.
ஐயா பரதடி அம்மா,
ஏய் ஏய்
வடதேசம் போக கூடாதுன்னு சொன்னீங்க.
ஆமா,
அங்க என்ன இருக்குதுன்னு சொல்லக்கூடாதா?
என்னடா? ஏய்
கரண்ட் பில்ல கட்ட போனனே, ஏன் 1500 ரூபாய் அங்கத்தான் கரண்ட் பில்ல கட்டி வந்துக்கிறேன்.
அடப்பாவி, இங்க கட்டல. டேய் கரண்ட் பில்லு கட்டியா நீ?
ரூம் இருண்டு போய்க்குது, கயிறை புடிக்க போட்டுக்கலாம்.
ஐயோ டேய், வட திசை போனீங்களா?
நான் போய் கரண்ட் பில்லு கட்டிட்டு வந்துட்டேன்.
ஏ பையன் எங்கடா?
ஆ பையனா கேக்குற, நான் தான் கரண்ட் பில்லு கட்ட போனானே, உன் பையனுக்கு என்ன?
பையன் எங்க? முரளி எங்கடா என் புள்ள? ஏ
அவரும் அங்கதான் கரண்ட் பில்லு கட்டிக்கிறாரு.
ஐயோ பாவி டேய், அதுக்குதான் வட திசை மட்டும் போகக்கூடாது என்று சொன்னேன். எதற்காக சொன்னேன்? அங்கு கனி நிறைந்த இடம், தாசிகள் நிறைந்த இடம், அதற்காகத்தான் நான் சொன்ன. பாவி டேய், துரோகி.
முன்னாடியே சொல்லக்கூடாதா? எவ்வளோ இருப்பானே, நான் 1500 ரூபாய் அங்கதான் கட்டிட்டு வந்துக்கிறேன்.
ஸ்டார்ட் பண்றேன். ஐயோ டேய் டேய்
ஏய் இடத்த சொல்றேன், நான் போய் வரேன்.
டேய்
இடத்த சொன்னான்.
நீ அட்ரஸ் சொல்ற, நான் போயிட்டாரேன்.
அவர் போய் வராராம்.
சொல்லுடா, போயிட்டு சொல்டா.
பணம் ஒரு 1500 ரூபாய் வச்சுக்கிறியா?
டேய் போகாத, நீ அவனுக்கு மேல நீ
என்ன தெம்பா போய் வாப்பா.
பணம் 1500.
அவனுக்கு மேல ஏண்டா 1500 ரூபாய் கரண்ட் பில்ல கட்டி வான்னு சொல்லிட்டா அவன் பொண்டாட்டி கொடுத்தாச்சா?
ஐயா, உன் நாட்டு இளவரசர் முரளியை எவ்வளவோ தடுத்துங்க. உங்கள் மகன் எனது பேச்சை மீறி வடதேச சென்று அந்த தெவடியா மனோரஞ்ச இடத்துல மாட்டிக்கினாருங்க.
போச்சுடா, எல்லாம் போச்சு.
ஐயோ டேய், என் புள்ள ஒண்ணும் தெரியாத அறியாதவன்டா.
1500 போயிடுச்சு.
டேய், அங்க போக வேணாம்னு சொன்னேனடா, போயிட்டீங்களடா. போகாத இடத்துக்கு போயிட்டானடா. டேய்,
எல்லாம் போச்சு.
அந்த வீடு தெரியுமா?
என்னது?
டேய், அவள் இருக்கக்கூடிய வீடு தெரியுமா?
1500 ரூபாய் புடிங்கி நான் அடிச்சு அனுப்பிச்சுக்கிறா. உன் ஊரு தெரியாம வந்திருப்பேன் நானு. வாங்க.